Karthik Deepa serial March முப்பத்தி ஒன்று இன்றைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க. இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம தீபா வந்துட்டு கோவிலில் நம்ம அபிராமிக்காக சாமி கும்பிட்றாங்க. நூற்றி எட்டு தடவை அங்க பிரதட்சணம் பண்ணுறாங்க. அப்போ நம்ம தீபா நூற்றி எட்டு தடவை அங்க பிரதட்சணம் பண்ணுறதுக்கு மீனாட்சியும் மைதிலியும் தான் ஹெல்ப் பண்ணுறாங்க. தீபா அங்க பிரதட்சணம் முடிச்சதோட லைட்டாக கிளம்புறாங்க. அப்போ அவங்களுக்கு மயக்க மயக்கமாக வருது. இருந்தாலும் அபிராமிக்காக ஸ்ட்ராங்காக என் மாமியார் சீக்கிரம் வீட்டுக்கு வரணும் நல்லபடியாக அப்படின்னு வேண்டுறாங்க. அதுக்கப்புறம் தீபா, மைதிலி, மீனாட்சி மூணு பேருமே வந்து கோயில் வாசல்கிட்ட உட்கார்றாங்க. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, தீபா கவலைப்படாத, அத்தை கண்டிப்பாக வீட்டுக்கு வந்துடுவாங்க அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, அத்தை கண்டிப்பாக வீட்டுக்கு வந்துடணும், ஆனந்த் பண்ண தப்பால் என் அத்தை இப்படி இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் அவங்க எப்படியெல்லாம் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்களோ, சாப்பாட்டுக்கும் அவங்க தூங்குறதுக்கும் எப்படியெல்லாம் கஷ்டப்படுவாங்களோன்னு தெரியல, நினச்சி பார்த்தா கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு மீனாட்சி சொல்கிறாங்க, கவலைப்படாத தீபா, சீக்கிரம் அத்தை வீட்டுக்கு வந்துடுவாங்க, நீ நேர்த்தி கடன் பண்ணியிருக்கேல்ல அப்படின்னு. அப்புறமா நம்ம ராணியோட ஃப்ரெண்டு வந்து துப்புரவு பணியாளராக அந்த காஞ்சிபுரம் கோவிலில் வேலை பார்க்குறாங்க. அப்போ அந்த பக்கமாக அபிராமி பொருள் வாங்குறதுக்காக பொருள் வாங்குறதுக்காக அபிராமி ஒரு கடையில் வந்து நிற்கிறாங்க. அப்போ ராணியோட ஃப்ரெண்டு அவங்கள பார்த்துட்டு இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தா அதில் காணாமல் போயிட்டாங்க அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் வந்துருந்துச்சு குரூப்பில். அந்த ஃபோட்டோவை பார்த்ததோட அந்த அம்மா நேராக அந்த ஃபோ அதாவது அபிராமி ஃபோட்டோ எடுத்து நேராக குரூப்புக்கு ஷேர் பண்ணி, இந்த அம்மாவை காணும்னு சொன்னீங்களே, இவங்க காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் உள்ள கோவிலில் இருக்காங்க அப்படின்னு. ஸோ இதை கேட்டுட்டு நம்ம ராணி வந்து ஃபோனை பார்க்குறாங்க. பார்த்துட்டு இது அபிராமி அம்மா இல்லை அப்படின்னு யார் ஃபோட்டோ அனுப்புனாங்களோ அவங்களுக்கு நேராக கால் பண்ணி, இவங்கள தான் நாங்கள் காணோம்னு சொன்னோம், நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, ஆமாம் மேடம், காஞ்சிபுரத்துக்கிட்ட உள்ள கோவிலில் இவங்கள பார்த்தேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு செம்ம ஷாக் ஆகுறாங்க ராணி. ராணி சொல்கிறாங்க, அவங்கள பார்த்துக்கோங்க, நாங்கள் இப்போவே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு நேராக ராஜாவுக்கு கால் பண்ணி கார்த்தியோட நம்பரை கேட்டு நேராக கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. கார்த்தி வீட்டு ஜன்னல் ஓரமாக நிற்கிறாரு அம்மாவை காணுங்கிற வருத்தத்தில். அப்போ நம்ம கார்த்தி ஃபோனை அட்டன் பண்ணி யாருன்னு கேட்க, அப்போ ராணி சொல்கிறாங்க, சார் நான் ராணி பேசுகிறேன், இது மாதிரி நீங்கள் ரீசெண்டாக அம்மாவை காணும்னு ஃபீல் பண்ணிங்கல்ல, உங்கள் அம்மா எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிட்டோம் சார், என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க காஞ்சிபுரம் கோவிலில் பார்த்துருக்காங்க அப்படின்னு. இது கேட்டதோட கார்த்தி சொல்கிறாரு, எங்கள் அம்மா அடிக்கடி அந்த கோவிலை பற்றி என்கிட்ட சின்ன வயசில் சொல்லியிருக்காங்க, நான் தான் மறந்துட்டேன், நான் உடனே போகிறேன், ரொம்ப நன்றி ராணி அப்படின்னு. அதுக்கு ராணி சொல்கிறாங்க, சார் நீங்கள் அம்மாவை கண்டுபிடிச்சிட்டாலே போதும், நீங்கள் போங்க சார் அப்படின்னு சொல்ல கார்த்தியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த கோவிலுக்கு போகிறாரு. இன்னொரு பக்கம் நம்ம மீனாட்சியை வந்து கோவிலில் ஒரு ஃப்ரெண்டு வந்து பார்க்குறாங்க. அப்போ உன்கிட்ட சொல்கிறதுக்கு என்னடி, எங்கள் அத்தையை காணோம், வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை, எங்கேயோ போயிட்டாங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க, மீனாட்சி நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி காஞ்சிபுரத்தில் உள்ள அம்மன் கோவிலில் பார்த்தேன். நான் சும்மா தான் சாமி கும்பிட வந்திருக்காங்கன்னு நினச்சேன். இது தெரிஞ்சிருந்தா நான் முன்னாடியே உன்கிட்ட நான் சொல்லியிருப்பேன், சீக்கிரம் போய் பாருங்க அப்படின்னு. இது கேட்டுட்டு மீனாட்சியும் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நேராக தீபாவை பார்த்து, தீபா அத்தை கண்டிப்பாக கிடச்சிட்டாங்க பத்தியா, தீ சீக்கிரம் கார்த்திகிட்ட போய் சொல்லு அப்படின்னு தீபா நேராக கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ கார்த்திகிட்ட, சார் அம்மா எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, காஞ்சிபுரத்தில் உள்ள அம்மன் கோவிலில் நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, அப்படியா சார் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. அப்போ கார்த்தி ராணி சொன்ன விவரத்தை சொல்ல தீபாவும் சரிங்க சார் சீக்கிரம் அத்தையை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு நேராக மைதிலி கிட்ட சொல்கிறாங்க, அத்தை எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சும் நான் இங்கேயே இருக்கிறது எனக்கு பிடிக்கல, வாங்க நேராக அத்தையை கூப்பிட்றதுக்கு போகலாம் அப்படின்னு. அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, அதான் கார்த்தி தம்பி போயிருக்காரே அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, இல்லை எனக்கு சங்கடமாக இருக்குது, வாங்க நம்மளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து காஞ்சிபுரத்துக்கு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா விஷயத்தை கேள்விப்பட்டு கார்த்தி நேராக வந்துட்டு அவங்க அப்பாட்ட சொல்கிறாங்க, இது மாதிரி அம்மா எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிட்டான்ப்பா, நான் போயிட்டு அம்மாவை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு. இது கேட்டதோட ஐஸ்வர்யா ஷாக் ஆகி, ஒருவேளை அந்த அபிராமி கோவிலில் இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டானோ, விடக்கூடாது அப்படின்ட்டு நேராக ரவுடிகளுக்கு கால் பண்ணி, இங்கே பாருங்க அந்த கார்த்தி வந்துக்கிட்டு இருக்கான், சீக்கிரம் அந்த அபிராமியை தூக்குங்க அப்படின்னு சொல்ல ரவுடிகளும் சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லி வேகமாக கோயிலுக்கு போகிறாங்க. கோவிலில் நம்ம அபிராமி ஃபஸ்ட்டு விளக்குகளுக்கு எண்ணெய் ஊற்றி விளக்கு கொளுத்துறாங்க. அதுக்கப்புறமா அம்மனுக்கு தண்ணி கொண்டாந்து கொடுக்குறாங்க அபிஷேகத்துக்கு. அதுக்கப்புறமா துண்ணூறு மடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கேப்பில் தான் அந்த ரவுடிங்க அபிராமியை தூக்கிடுறாங்க. அதே நேரத்துக்கு தீபா, மீனாட்சி, மைதிலி மூணு பேருமே கோயிலுக்கு வந்துடுறாங்க. ஆனால் அபிராமியை அந்த ரவுடிங்க கடத்துறத நம்ம தீபா பார்க்கல.